அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Maths Tricks by Poopathi. இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போலீஸ் எக்ஸாமுக்கு வந்து கேட்கக்கூடிய அந்த Missing Number அப்படின்ற இதில் வந்து படத்தை ஒரு படம் இருக்கும். அதில் படத்தில் இருக்கக்கூடிய கேள்விக்கு வந்து நம்பர் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கக்கூடிய மெத்தட் வந்து எப்படி அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இதில் ஒவ்வொரு மெத்தடுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதிரியான இதில் தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக தான் வந்து கேட்பாங்க. அதாவது கூட்டுறது கழிக்கிறது இதை பேஸ் பண்ணி வச்சு தான் வந்து எல்லா சம்முமே வந்து உங்களுக்கு இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கும் கேட்க இதுக்கு அப்புறம் வந்து கேட்க போகிறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடெல்லாம் கேட்க போகிறதில்ல, ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு மூணு சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம். அதை பேஸில் இருக்கக்கூடிய கணக்குகளை வந்து இன்றைக்கி பார்ப்போம். மொதல் கணக்கை வந்து பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு பன்னெண்டு பதினாறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பத்து பதினஞ்சு இருபது, இங்கே பன்னெண்டு என்னன்னே தெரியாது, இருபத்தி நாலு, இதுதான் வந்து கேட்குறாங்க. என்ன பேஸில் இதாக இருக்குது அப்படின்றத மட்டும் பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு பன்னெண்டு பதினாறு. அப்போ இதையும் இதையும் கூட்டி பாருங்கள், எத்தனை இது வந்து இதாகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நாலு இதையும் இதையும் கூட்டினா நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபது இங்கே வருதா வரல அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேறு மெத்தடில் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொதல் எடுத்தோடனே நாலையும் இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து பாருங்கள் நாலு. அதே மாதிரி இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து பாருங்கள் நாலு. அதே மாதிரி இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு, இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து அஞ்சு. அப்போ ரெண்டுமே ஏதோ ஒரு பேஸ் பண்ணி இங்கே இதை நாலை பேஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க, கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி அஞ்சை பேஸ் பண்ணி இதை கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், அடுத்து இதுக்கு ஆறு வருதா அப்படின்றத வந்து பாருங்கள். ஆறையும் பன்னெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் இருபத்தி பதினெட்டு ப்ளஸ் ஆறு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு. அப்போ ஆன்சர் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு. இந்த மாதிரி சிம்பிளாகவே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு. சரிங்களா, ஆன்சர் வந்து பதினெட்டு. அடுத்தது வந்து பாருங்கள், இந்த இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத ரெண்டு பதினாலு இருபது, இங்கே வந்து பாருங்கள் பதினொன்று பதினேழு இருபத்தி ஒன்று, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு இருபத்தி ஒம்பது ஒம்பது நடுவில் இருக்கக்கூடிய வேல்யூ கேட்குறாங்க.
நடுவில் இருக்கக்கூடிய வேல்யூ மட்டும் என்ன ஆகிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழுன்னு இருக்குது. இங்கே உங்களை என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஆறு ஏழுன்னு வருது, நம்மளுக்கு இங்கே எட்டு அப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டுக்கு போட்டுறக்கூடாது. நம்ம கால்குலேஷன் பண்ணி எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு தான் அடுத்து நம்ம வந்து போடணும். ஏன்னா இப்படி இப்போ போட்டுருவோம் டக்குன்னு அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கான ஆன்சர் அப்படின்றது வந்து இதுக்கு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து பாருங்கள். கொடுத்துருக்க வேல்யூ வந்து ஏதாவது ஒன்றில் சிங்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இந்த மாதிரியான இதில் வந்து நடுவு இருக்கக்கூடிய வேல்யூ வந்து கேட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே கூட்டுங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லா வேல்யூயுமே கூட்டுங்க. கூட்டினா என்ன வரும்? ரெண்டு ப்ளஸ் பதினாலு ப்ளஸ் இருபது கூட்டினீங்கன்னா என்ன வருது? இருபது முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி வருது. அடுத்து இதை பூராத்தையுமே வந்து கூட்டுங்க. பதினொன்று பதினேழு இருபத்தி ஒன்று. இதை பூராத்தையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது. அப்போ இங்கே முப்பத்தி ஆறுன்னு வருது, இங்கே நாற்பத்தி ஒம்போதுன்னு வருது. நடுவில் கொடுத்துருக்க வேல்யூ பாருங்கள், இதனுடைய ஸ்கொயர் தான் வந்து அங்கே நடுவில் கொடுத்துருக்காங்க ஆறு. அதே மாதிரி நாற்பத்தி ஒம்போதுனுடைய ஸ்கொயர் தான் வந்து இங்கே நடுவில் கொடுத்துருக்காங்க ஏழு. சரிங்களா? இது ஒரு மெத்தடில் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இதே இதுதான் வந்து இங்கே வந்திருக்கா அப்படின்றத வந்து பாருங்கள். நாற்பத்தி மூணு ப்ளஸ் இருபத்தி ஒம்பது ப்ளஸ் ஒம்பது இதை பூராத்தையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்று. அப்போ எண்பத்தி ஒன்றுடைய ஸ்கொயர் ரூட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது. அப்போ இந்த மெத்தடில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கான இதை வந்து சென்ட்ரு வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ ஆன்சர் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது. சரிங்களா? இந்த மாதிரியான சம்மு வந்துச்சு, அதாவது நடு வேல்யூ கான் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இருக்கிற வேல்யூ புறத்தையும் கூட்டி பாருங்கள். கூட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்றத வந்து செய்யுங்க. சரிங்களா? மொதல் எடுத்த உடனே வந்து அது இது அப்படின்னு சொல்லி போடாதீங்க. இருக்கிற வேல்யூ புறத்தையும் முதல்ல கூட்டுங்க. கூட்டி இந்த மாதிரி முப்பத்தி ஆறுன்னு கொண்டு வாங்க. அதுக்கடுத்து நாற்பத்தி ஒம்பது இந்த இதில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கான வேல்யூவை வந்து ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? சரி வாங்க அடுத்த சம்ம வந்து பார்ப்போம். இப்போ இந்த சம்ம வந்து பாருங்கள். இங்கே மூணு ஏழு நாலு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பதினொன்று இருபத்தி மூணு பன்னெண்டு ஒன்று, அதே மாதிரி அஞ்சு இங்கனக்குள்ள என்ன வேல்யூன்னு கேட்குறாங்க, ஆறு ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூணு, அதுக்கப்புறம் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கடுத்து வந்து வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது, அதனுடைய ஒன்று வேல்யூ தான் வந்து இங்கே கூட்டியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாருங்கள், இங்கே வந்து கேட்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய வேல்யூ வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதையும் இதையும் கூட்டி வரக்கூடிய வேல்யூ தான் இங்கே நாலு. அதே மாதிரி இதையும் இதையும் கூட்டி வரக்கூடியதான் வேல்யூ தான் பன்னெண்டு. அதே மாதிரி இதையும் இதையும் கூட்டி வரக்கூடியதான் அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இதையும் எதுக்கு எப்படி இங்கனக்குள்ளே இருக்கிறது வெளியே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து பாருங்கள். இந்த நாலையும் மூணையும் கூட்டி பாருங்கள், இங்கே ஏழு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதையும் இதையும் கூட்டி பாருங்கள், இருபத்தி மூணு. அப்போ இதையும் இதையும் கூட்டினா வரக்கூடிய வேல்யூ தான் வந்து இங்கனக்குள்ளே வரும். இங்கே வந்து இப்போ அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூட்டியிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சர் அப்படின்றது பதினொன்று. சரிங்களா? அவ்வளோதான். அதாவது இதையும் இதையும் கூட்டி பார்த்தா இந்த வேல்யூ வருது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த இந்த கிராஸையும் பார்க்குறோம். இந்த கிராஸையும் பார்த்தோம்னா ஏழு வருது. அதே மாதிரி இந்த கிராஸை பார்த்தோம்னா இருபத்தி மூணு. அப்போ ரெண்டுமே கரெக்டாக தான் வருது. அப்போ இதுக்குரிய இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக தான் வரும். அப்போ ஆறையும் அஞ்சையும் கூட்டினா நம்மளுக்கான ஆன்சர் அப்படின்றது பதினொன்று. இதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? அடுத்த சமம் வந்து பாருங்கள், இருபத்தி அஞ்சு பதினொன்று பத்து ரெண்டு. இங்கே வந்து இருபத்தி நாலு நடுவில் வெளியே கேட்குறாங்க. அதே மாதிரி ஐம்பது இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி அஞ்சு நடுவு வெளி. இந்த மாதிரி நாலு அஞ்சு மூணு அஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நடு வேல்யூ வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நடு வேல்யூ வந்து கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இந்த பூராத்தையும் கூட்டினா நம்மளுக்கு நடு வேல்யூ வருமா அப்படின்றது வந்து பாருங்க சந்தேகமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்கன்னா இந்த ரெண்டு வேல்யூமே கூட்டுங்க, அதே மாதிரி இந்த ரெண்டு வேல்யூமே கூட்டுங்க. நாலு வேல்யூ வரனா இந்த மாதிரி கூட்டி பாருங்கள். இந்த ரெண்டு வேல்யூயும் கூட்டினா என்ன வரும்? இருபத்தி அஞ்சையும் பதினொன்றையும் கூட்டினா நம்மளுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு. இதையும் இதையும் கூட்டினா பன்னெண்டு. அப்போ இதையும் இதையும் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. அதே மாதிரி இந்த வேல்யூ நாலு அஞ்சு ஒம்பது, இங்கே எட்டு. அப்போ இதையும் இதையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்று அப்படின்னு சொல்லி வருது. அதே மாதிரி தான் இங்கே இருக்கும். மேலே இருக்கக்கூடிய வேல்யூ ரெண்டையும் கூட்டுங்க. இந்த ரெண்டு வேல்யூயும் கூட்டினா என்ன வரும்? இந்த ரெண்டு வேல்யூயும் கூட்டினா நம்மளுக்கு எழுபத்தி நாலு. அதே மாதிரி இந்த ரெண்டு வேல்யூயும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வரும்னா முப்பத்தி ஏழு. அப்போ இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வரும். அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு. மேலே இருக்க ரெண்டு வேலியுமே கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி கீழே இருக்க ரெண்டு வேலியுமே கூட்டி கழித்து போட்டு நடுவு இருக்க வேலியை வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம இங்கே மேலே இருக்க வேலியை எடுக்கிறோம், கீழே இருக்க வேலியும் கூட்டுறோம். கூட்டி வந்து கழித்து வர வேல்யூ தான் வந்து நடுவில் இருக்க வேல்யூ. இந்த மாதிரி. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கூட்டுங்க அல்லது ஒன்று கழிங்க, இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நடுவில் கேட்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிலேட்டட் காம்பினேஷன் வேல்யூ தான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், தைரியமாக எடுத்து கூட்டி கூட்டி பாருங்கள். கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடும். சரி வாங்க அடுத்த சம் வந்து பார்ப்போம்.
இப்போ இந்த சம்மில் வந்து பாருங்கள், அஞ்சு மூணு நாலு நடுவில் இருக்கிறது பத்தொம்போது. அதே மாதிரி ஏழு அஞ்சு ஆறு நடுவில் இருக்கக்கூடிய வேல்யூ கேட்குறாங்க. நாலு ஆறு நாலு அஞ்சு நடுவில் இருக்கக்கூடிய வேல்யூ கேட்குறாங்க. இந்த இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா கூட்டி பாருங்க அப்படின்னு. இதையும் இதையும் கூட்டினேன் அஞ்சு மூணு எட்டு, எட்டையும் நாலையும் கூட்டினா நம்மளுக்கு வருமா? வராது. அப்போ வேறு மாதிரி தான் போட்டிருக்காங்க. அப்போ என்ன மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து பாருங்கள். இதையும் இதையும் பெருக்குங்க. மூவஞ்சா பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் நாலு என்னென்னா பத்தொம்பது. அப்போ ரைட்டு. அதே மாதிரி ஆறு நான்கு இருபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஒம்பது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேலே வந்து பெருக்கியிருக்காங்க, பெருக்கி வந்து கூட்டியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த இதுக்கு ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் ஆறு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன வரும்? நாற்பத்தி ஒன்று. இதுக்கான ஆன்சர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நாற்பத்தி ஒன்று. அதே மாதிரி வந்து பாருங்கள், இங்கே மூணு, இங்கே ரெண்டு தொண்ணூற்றி நாலு, அஞ்சு ஒன்று, இங்கே இருபத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, இங்கே நாலு ரெண்டு, இங்கே என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி இங்கே வந்து மூணு ரெண்டு அப்படின்னு வந்திருக்கு, இங்கே ஒம்பது நாலுன்னு வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களே அசையும் பண்ணுங்கள். மூணினுடைய ஸ்கொயர் வந்து பாருங்கள் என்னது ஒம்பது. அதே மாதிரி ரெண்டினுடைய ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா நாலு. அப்போ இதை பேஸ் பண்ணி தான் இங்கே தொண்ணூற்றி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு சம்மம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இது இப்படி தான் இங்கே வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக ஜட்ஜு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி மெத்தட்லாம் வந்து நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா எக்ஸாம் டயத்தில் போகும்போது வந்து நம்மளுக்கு தெரியாது இப்படிலாம் வருமா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்ஸ்லாம் வந்து நம்ம எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாமில் இந்த மாதிரி கேட்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி வந்து பாருங்கள், அஞ்சு இங்கே ஒன்று, இதை ஸ்கொயர் பண்ணுங்கள், ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இங்கே ஒன்று ஸ்கொயர் ஒன்று, அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இதுதான் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், நாலு ஸ்கொயர், இங்கே ரெண்டு ஸ்கொயர், அப்போ நானாங்க பதினாறு, இங்கே நாலு. அப்போ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூ நூற்றி அறுபத்தி நாலு. அப்போ இதுக்கான ஆன்சர் அப்படி அப்படின்றது வந்து இதுதான் நூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? சரி வாங்க அடுத்த சம் வந்து பார்ப்போம். இப்போ இந்த சம்மில் வந்து பாருங்கள், நாலு மூணு இங்கே முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு அஞ்சு நூற்றி ரெண்டு, இங்கே ஏழு ஒம்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கொடுத்துருக்கிறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இதை பெருக்கி கூட்டி பாருங்கள். இங்கே ஏழு, இங்கே ஏழுக்கும் இந்த இதுக்கும் எப்படி வரும் அப்படின்றத வந்து பாருங்கள். இதையும் இதையும் கூட்டினா நம்மளுக்கு ஏழு. அதே மாதிரி இங்கேயும் இதையும் கூட்டி பாருங்கள், எத்தனை வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு. ஆனால் இதுக்கு ஏதாவது இது பண்ணி பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு வருமா நூற்றி ரெண்டு வருமா அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா சான்ஸே இல்லை. அப்போ வேறு மெத்தடில் தான் வந்து எடுத்து போட்டிருக்காங்க. எப்படி அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா இதையும் இதையும் பெருக்கியிருக்காங்க. முன்னாங்க பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் இதையும் இதையும் கூட்டியிருக்காங்க. கூட்டினா என்ன வரும்? ஏழு. அப்போ முன்னாங்க பன்னெண்டு ப்ளஸ் இதையும் இதையும் கூட்டி நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு. அப்படி பார்த்தோம்னா என்ன வருது அப்படின்னா பத்தொம்போது. அப்போ இதுக்கான இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரல. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, வேறு என்ன மெத்தடில் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வந்து அடுத்து என்ன பண்ணி பார்க்குறீங்க, இதை ஸ்கொயர் பண்ணி பாருங்கள். நானாங்க பதினாறு ப்ளஸ் மும்மூணா ஒம்பது. அப்போ இதையும் இதையும் கூட்டி பாருங்கள், இருபத்தி அஞ்சு. அடுத்து வந்து பாருங்கள், இதையும் இதையும் கூட்டுங்க, நாலு ப்ளஸ் மூணு என்ன வருது அப்படின்னா ஏழு. அப்போ இதை கூட்டினா என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அப்போ இந்த மெத்தடில் தான் வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து ரெண்டாவது சம் எடுத்து பாருங்கள். எட்டு எட்டா பதி ஆறாட்டா ஆறு ஆறா இரு இது எட்டு எட்டா அறுபத்தி நாலு ப்ளஸ் ஐ அஞ்சா இருபத்தி அஞ்சு. அப்போ கூட்டினா என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒம்பது. அப்போ எட்டு ப்ளஸ் அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வருது, எட்டையும் அஞ்சையும் கூட்டினா நம்மளுக்கு பதிமூணு. அப்போ இதை கூட்டினா என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு. அப்போ இந்த மாதிரியான தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் இதையும் செய்ய போகிறோம். ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, ஒம்பத்தொம்பதா எண்பத்தி ஒன்று. அப்போ இதை கூட்டினா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ப்ளஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது கூட்டினா என்ன வருது பதினாறு. அப்போ இதுக்கான ஆன்சர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு. அப்போ இந்த இருக்குது நூற்றி நாற்பத்தி ஆறு. ரெண்டாவது தான் வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சம்ஸெல்லாம் எடுத்து நம்ம முன்னாடியே ஒர்க் அவுட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படிலாம் கேட்குறாங்க அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? வாங்க அடுத்த சம் வந்து பார்ப்போம். இப்போ இந்த சம்மில் வந்து பாருங்கள், அஞ்சு பதினொன்று ஆறு எட்டு இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப அதிகமான வேல்யூங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு பதிமூணு எட்டு அஞ்சு இங்கே நூற்றி தொண்ணூற்றி ஆறு, பதினொன்று பன்னெண்டு பத்து ஒம்பது இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கனக்குள்ளே என்ன வேல்யூ வரும் அப்படின்றத கேட்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே அஞ்சு இங்கே ஆறு எட்டு பதினொன்று இதுக்கான இதில் போகிறதையுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. அப்போ இதுக்கும் வரக்கூடிய வேல்யூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கம்பேரிசன் ஆஃப் the value வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை பூராத்தையும் நம்ம கூட்டுங்க. இந்த மாதிரி வரந்துச்சுன்னா என்ன பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படின்னா கொடுத்துருக்க வேல்யூவை பூராத்தையுமே நம்ம கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ இதை பூராத்தையுமே கூட்டுங்க. கூட்டுனா என்ன வருது? பதினொன்று அஞ்சு ஆறு ப்ளஸ் எட்டு, ஆறு அஞ்சாம் பதினொன்று, பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு எட்டும் முப்பது. சரிங்களா? முப்பது. அதுக்கு அடுத்து இதை பூராத்தையுமே கூட்டுங்க. கூட்டுனா என்ன வருது அப்படின்னு பாருங்கள். பதிமூணு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் அஞ்சு பத்து இருபத்தி மூணு, இருபத்தி மூணு அஞ்சு இருபத்தி எட்டு. ஏதாவது சான்சஸ் இருக்கா அப்படின்றத வந்து பார்க்குறோம். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை ரெண்டால் வகுத்துருக்காங்க. ரெண்டால் வகுத்தா என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. பதினஞ்சினுடைய ஸ்கொயர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி எட்டை ரெண்டால் வகுத்துருக்காங்க பதினாலு. பதினாலினுடைய ஸ்கொயர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இதை வந்து நம்ம எடுத்து சால்வ் பண்ணியிருந்தோம்னா ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி வந்து பாருங்கள், இதை பூராத்தையும் கூட்டுங்க. பதினொன்று ப்ளஸ் பன்னெண்டு ப்ளஸ் பத்து ப்ளஸ் ஒம்பது. அப்போ இதை பூராத்தையுமே நம்ம கூட்டினா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டை வந்து ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்றோட ஸ்கொயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று. அப்போ ஆன்சர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு. இதுக்கான ஆன்சர் அப்படின்றது ரெண்டாவது தான் வந்து இதுக்கான ஆன்சர். சரி வாங்க அடுத்த சம்ம வந்து பார்ப்போம். இப்போ இந்த சம்மில் வந்து பாருங்கள், நாலு ஒம்பது ஆறு ஒம்பது பதினாறு பன்னெண்டு பதினாறு இருபத்தஞ்சு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கீழே வந்து என்ன வேல்யூ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு நாலும் பத்து, பத்துலேருந்து ஒன்று போச்சுன்னா ஒம்பது. சரி ரைட்டு. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், பன்னெண்டு ஆறையும் ஒம்போதையும் பன்னெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வருது? இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்றுலேருந்து ஒன்றை கழிச்சோம்னா இருபது. வரல, இதுக்கு அப்படி போடலை. அதே மாதிரி வந்து இப்போ இதுக்கு மெத்தடு வந்து வராது. அப்போ வேறு என்ன மெத்தடில் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போ இதையும் இதையும் வந்து நம்ம என்ன பண்ணி பார்க்குறோம்னா கூட்டுறோம். கூட்டினா என்ன வருது? பதிமூணு. அதே மாதிரி இதையும் இதையும் கூட்டுங்க.
இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறோம், அதுவும் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கான ஸ்கொயர் வேல்யூவை எடுத்திருக்காங்க. ரெண்டு நாலுனுடைய ஸ்கொயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு, இது மூணு. அப்போ இதையும் இதையும் பெருக்கியிருக்காங்க ஆறு. அதே மாதிரி மூணு, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு. ஏன்னா பதினாறுனுடைய ஸ்கொயர் வேல்யூ நாலு, ஒம்போதுனுடைய ஸ்கொயர் வேல்யூ மூணு. அப்போ இந்த இதையும் பெருக்கியிருக்காங்க முன்னாங்க பன்னெண்டு. இதுக்கான ஆன்சர் அப்படின்றது இப்படி வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பாருங்கள், நாலு நானாங்க பதினாறு, ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு. இதையும் இதையும் பெருக்குனா நம்மளுக்கு என்ன ஆன்சர் அப்படின்றது இருபது. அப்போ இதுக்கான ஆன்சர் அப்படின்றது வந்து இருபது. மேலே ஏதாவது ஸ்கொயர் வேல்யூ மாதிரி வருதா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். ஸ்கொயர் வேல்யூ மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா ஸ்கொயர் வேல்யூ எடுத்து அடுத்து வந்து கூட்டியோ அல்லது கழிச்சோ அல்லது பெருக்கியோ பாருங்கள். அதுக்கான ஆன்சர் அப்படின்றது வந்து கீழே இருக்கிறதுக்கு கண்டிப்பான முறையில் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து ஒரு மெத்தடில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இதையும் பாருங்கள். இங்கே பாருங்க, நாலு நாற்பத்தி ஒம்பது ஒம்பது முப்பத்தி ஆறு பதினாறு இருபத்தி அஞ்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கொயர் வேல்யூ. இப்போ இதுக்கான இதை வந்து பாருங்கள், நாலினுடைய ஸ்கொயர் வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு, நாற்பத்தி ஒம்போதுனுடைய ஸ்கொயர் வேல்யூ ஏழு, அதே மாதிரி ஒம்போதுனுடைய ஸ்கொயர் வேல்யூ மூணு, முப்பத்தி ஆறுனுடைய ஸ்கொயர் வேல்யூ ஆறு, பதினாறுனுடைய ஸ்கொயர் வேல்யூ நாலு, அஞ்சுன்னு இருபத்தஞ்சினுடைய ஸ்கொயர் வேல்யூ அஞ்சு. அப்போ இதையும் இதையும் பெருக்குங்க பதினாலு வருது. அதே மாதிரி அறுமூணு பதினெட்டு இங்கேயும் வருது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நாலஞ்சு இருபது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கும் இருபது தான். சரிங்களா? மேலே கொடுத்துருக்க வந்து வேல்யூ வந்து பாருங்கள், ஸ்கொயர் வேல்யூவில் ஏதாவது இருக்கா? எல்லாமே ஸ்கொயர் வேல்யூவில் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கான ஸ்கொயர் வேல்யூவை எடுத்து என்ன பண்ணி பாருங்கள் அப்படின்னா கூட்டியோ அல்லது கழிச்சோ பெருக்கியோ வந்து பாருங்கள். கரெக்டாக கீழே இருக்கக்கூடிய ஆன்சருக்கும் கரெக்டாக வரும். அந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the method தான். இந்தந்த இதில் வந்து கேட்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா எக்ஸாமில் இதை வந்து சரியாக நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி உடனே நம்ம டக்குன்னு சால்வ் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்த வீடியோவே நீங்கள் அப்படியே பார்த்துட்டு ஒன்ஸ் நீங்கள் வந்து இதை வந்து திருப்பி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் டயத்தில் இன்னும் கொஞ்சம் வேகமாக செஞ்சு அதுக்கான ஆன்சரை வந்து கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை வந்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.